ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் சென்ற வகுப்பிலே நாற்பது ஹதீஸ்களை கொண்ட அந்த கிரந்தத்திலே இருபத்தி நாலாவது ஹதீஸை பார்த்தோம். அந்த நீண்ட ஹதீஸிலே பல விடயங்களை கூறிவிட்டு இன்றைய தினம் அந்த எஞ்சியவைகளை முடிப்பதாக நாம் வாக்குறுதி அளித்திருந்தோம். அந்த வகையிலே இருபத்தி நாலாவது ஹதீஸ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்கள் மீது எந்த அளவு சிறப்புகளை கொடுத்திருக்கின்றான் என்பது பற்றி பல விடயங்களை அல்லாஹ் கூறினான். அதிலே முதலாவதாக, நான் அநீதி இழைப்பதை எனக்கு நான் அநியாயமாக்கிக் கொண்டேன், எனவே நீங்களும் ஒவ்வொருவருக்கொருவர் அநீதி இழைக்க வேண்டாம். உங்கள் நீங்கள் அனைவர்களும் வழி தவறியவர்களே, நான் நேர்வழி கொடுத்தவர்களை தவிர. நீங்கள் அனைவர்களும் பசித்திருப்பவர்களே, நான் உணவளித்தவர்களை தவிர. நீங்கள் அனைவர்களும் நிர்வாணமானவர்களே, நான் ஆடை அளித்தவர்களை தவிர. நீங்கள் இரவு பகலாக பாவம் செய்கிறீர்கள், அவைகளை நான் மறைத்து வைத்துக் கொண்டிருக்கிறேன். என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கோருங்கள், உங்களது பாவங்களை நான் மன்னிப்பேன். உங்களால் எனக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது, அதே நேரத்தில் எந்த பயன்பாடுகளையும் கொடுத்து விடவும் முடியாது. நீங்கள் அனைவர்களும் அதிகமாக இறையச்சமுடைய ஒரு மனிதனை போன்று மாறினாலும் எனது அரசாட்சியில் எதுவும் அதிகமாகிவிடப் போவதில்லை. அதே போன்று நீங்கள் அனைவர்களும் அதி கெட்ட மனிதரை போன்று மாறிவிட்டாலும் அதுவும் எனது அரசாட்சியில் எதையும் குறைத்து விடப் போவதில்லை. என் அடியார்களே, நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்லறங்களையும் நான் பாதுகாத்து வைக்கிறேன், கணக்கிட்டு வைக்கிறேன் என்று அந்த ஹதீஸில் குதுசியிலே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கூறக்கூடிய செய்திகளை நாம் சென்ற வகுப்பிலே பார்த்தோம். இறுதியாக இந்த ஹதீஸில் பத்தாவதாக கூறப்பட்ட விடயம், யா இபாதி, எனது அடியார்களே, இன்னமா ஹிய அஅமாலுக்கும், நீங்கள் செய்த இந்த செயல்கள் உங்களுக்குரியது, நிச்சயமாக இது உங்களுடைய செயல் என்று கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், உஹ்ஸிஹா லகும், உங்களுக்கு நான் அதை கணக்கிட்டு சேமித்து வைக்கிறேன் என்று கூறுகிறான். இந்த இடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது ஒவ்வொரு செயல்களையும் கணக்கிட்டு பாதுகாப்பாக சேமித்து வைப்பதாக கூறுகிறான். அங்கே எந்தவித கூடுதல்களும் குறைவுகளும் ஏற்படாத முறையிலே நீதியாளன் நேர்மையாளன் அல்லாஹ் காத்திருப்பான். நமது நன்மைகளை நமக்கு கொடுப்பதற்காக அல்லாஹ் சேமித்து வைத்திருக்கிறான் என்பதை இதனூடாக புரிந்து கொள்ளலாம். முன்னைய காலத்திலே, ஐயாமுல் ஜாஹிலியா காலத்திலே மனிதர்கள் இந்த கணக்கீடு செய்வதை அறிய மாட்டார்கள். அவர்கள் ஒரு எண்ணிக்கைக்காக கற்களை எண்ணித்தான் கணக்கு பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார் இருந்திருக்கிறார்கள். அதனால்தான் ஹசா என்றால் அந்த கற்களுக்கு அரபு மொழியிலே சொல்லப்படும். அல்லாஹ் இங்கே கூறுகிறான், அவைகளை கணக்கிட்டு வைத்திருக்கிறேன் என்று அவர்கள் புரியக்கூடிய முறையிலே இங்கே கூறியிருப்பதை நாம் காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளைய மறுமையிலே ஒரு கடுகளவு ஒரு நன்மை செய்திருந்தாலும் அதனையும் கணக்கிட்டு நாளைய மறுமையிலே கொண்டு வருவான். நாளைய மறுமையிலே ஒவ்வொரு அடியார்களும் அவர்கள் செய்த நன்மைகளை அவர்கள் கண்முன் கொண்டு வரப்படும் போது, அவர்கள் செய்த தீமைகளை அவர் கண்முன்னால் கொண்டு வரப்படும் போது வெகு நீண்ட தூரமாக இது இருக்கக்கூடாதா என்று ஏங்குவார்கள். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், நாளை மறுமையிலே மனிதர்கள் எழுப்பப்படும் நாளையிலே ஒவ்வொரு மனிதருக்கும் அவரவர்களுடைய செயல்கள் எடுத்து காட்டப்படும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் நுட்பமான முறையிலே அவைகளை சேமித்து வைத்திருப்பான். ஆனால் அந்த செயல்களுக்குரிய மனிதனோ அவைகளை மறந்திருப்பான், அல்லாஹ் மறக்க மாட்டான். அதே போன்று மேலும் குர்ஆனிலே நாம் அடிக்கடி கேட்கக்கூடிய வசனம், ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, ஒரு அணுவளவேனும் நன்மை செய்தால் அதனுடைய பிரதிபலனையும் அவன் கண்டு கொள்வான். வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, ஒரு கடுகளவு, அதாவது ஒரு நுட்பமான ஒரு அணுவளவேனும் கெடுதிகள் செய்தாலும் அதனுடைய ஆபத்துக்களையும் அவன் கண்டு கொள்வான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அல்லாஹுடைய அந்த சேமித்து வைத்தலில் கணக்கீடுகளில் எந்தவித குறைகளும் கூட்டுதல்களும் இல்லாமல் உங்களுக்காக சேமித்து வைக்கப்படும் என்று அல்லாஹ் கூறுகிறார். சும்மா உவஃபீக்கும் ஈயாஹா, அதனை உங்களுக்காக நான் முழுமையாக தருவேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். நமது செயல்களுக்கு அல்லாஹ் முழுமையாக பிரதிபலனை தருவான் என்கின்ற போது அது உலகிலும் இருக்கலாம், மறுமையிலும் இருக்கலாம். சில வேளை உலகத்தில் இல்லாமல் உலகத்தில் மாத்திரம் இருக்கலாம், அல்லது மறுமையில் மாத்திரம் இருக்கலாம். ஒரு மோமினை பொறுத்தவரையிலே அவனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையில் அதனை நிரப்பமாக கொடுப்பான் என்பதில் உறுதியான எண்ணம் கொண்டவர்களாக முஃமின்கள் இருக்கிறார்கள். சில வேளை அந்த முஃமினுடைய செயலுக்கு உலகத்திலும் அல்லாஹ் கூலிகளை கொடுக்கலாம். எனவே உலகத்திலும் கிடைக்கலாம், மறுமையிலும் கிடைக்கலாம். ஆனால் ஒரு இறை நிராகரிப்பாளனை பொறுத்தவரையிலே, காபிரை பொறுத்தவரையிலே அவனது நல்ல செயல்களுக்கு உலகத்திலே கூலி கொடுக்கப்படுவான். ஆனால் மறுமையிலே அவனுக்கு எந்த கூலிகளும் கிடைக்க மாட்டாது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறும்போது கூறுகிறான், யார் மறுமையின் விளை நிலைச்சலை நாடுகிறார்களோ அவர்களுக்கு மறுமை அந்த விளைச்சலில் நாம் அதிகமான பங்கை கொடுக்கிறோம். யார் உலகத்தை அதிகமாக நாடுகிறார்களோ, உலக விளைச்சலை நாடுகிறார்களோ அவர்களுக்கு நாம் உலகத்திலே அவைகளை அவசரமாக கொடுத்து விடுவோம், மறுமையிலே அவர்களுக்கு எந்த பங்கும் கிடைக்க மாட்டாது. இன்னும் ஒரு வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், யாரெல்லாம் அவர்களுடைய செயல்களுக்குரிய பிரதிபலனை அவசரமாக உலகத்திலே எதிர்பார்க்கிறார்களோ அவர்களில் நாம் நாடியவர்களுக்கு நாம் அதிகமானதை கொடுப்போம். ஆனால் மறுமையிலே அவர்களுக்கு நரகம்தான் எஞ்சி இருக்கும். உலகத்தை மாத்திரம் குறிக்கோளாக கொண்டவர்கள் அவர்களுடைய செயல்களுக்கான பிரதிபலன் உலகத்திலே கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் நாடியவர்களுக்கு உலகத்திலே வழங்குவான், மறுமையிலே நரகம்தான் கிடைக்கும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. மேலும் இன்னும் ஒரு வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், யார் மறுமையை நாடி அதற்காக முயற்சி செய்கிறார்களோ அவன் இறை விசுவாசியாக இருக்கக்கூடிய நிலையிலே அவன் அதற்காக முயற்சி செய்வான் என்றால் அவனுடைய முயற்சிகள் அங்கீகரிக்கப்பட்டதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கும் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே ஒரு முஃமினை பொறுத்தவரையிலே அவன் நன்மை செய்வதற்கு நாட வேண்டும், நன்மை செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அதற்கான என்னென்ன ஏற்பாடுகள் அவனால் செய்ய வேண்டுமோ அவைகளிலே அவன் பயணிக்க வேண்டும் என்பதை இந்த குர்ஆன் வசனம் நமக்கு கூறுகிறது. எனவே அல்லாஹ்வுடைய இந்த கூலி, நமது செயல்களுக்கான பிரதிபலன் என்பது காபிரை பொறுத்தவரையிலே உலகத்திலே மாத்திரம் கிடைக்கும், அவனுக்கு மறுமையிலே எந்தவித பயன்பாடுகளும் கிடைக்கப் போவதில்லை. ஒரு மோமினை பொறுத்தவரையிலே உலகத்திலும் மறுமையிலும் கிடைக்கலாம், அல்லது மறுமையிலே மாத்திரம் கொடுப்பதற்காகலாம் சேமித்து வைக்கலாம். எனவே நமது செயல்பாடுகளுக்குரிய பிரதிபலன் உலகத்திலே கிடைக்காமல் இருந்தாலும் நிச்சயம் மறுமையில் கிடைக்கும் என்ற உறுதியான இறை விசுவாசத்துடன் இருக்கின்ற நாம் நமது வாழ்விலே பல சோதனைகள் வந்தாலும் அதனை கடந்து நாம் அல்லாஹ்வின் பக்கம், நன்மையின் பக்கம், நல்ல செயல்களின் பக்கம் பயணிக்க வேண்டும் என்பதை இந்த குர்ஆன் வசனம் நமக்கு ஆர்வம் ஊட்டுகிறது.
தொடராக அந்த ஹதீஸுல் குதுசிலே அல்லாஹ் கூறுகிறான், ஃபமன் வஜத கைரன் ஃபல்யஹ்மதில்லாஹ். தனது ஏடுகள் கிடைக்கின்ற போது நன்மையானவைகளாக நீங்கள் பெற்றுக்கொண்டால் அது உங்களது செயல்கள் தான். நீங்கள் நன்மையான ஏடுகளை மகிழ்ச்சிக்குரிய பெறுவரை பெற்றுக்கொண்டால் அது உங்களது செயல்கள் மூலமாக கிடைக்கப்பெற்றதுதான். இந்த நேரத்திலே ஃபல்யஹ்மதில்லாஹ், அல்லாஹ்வை புகழட்டும். ஒன்று, அல்லாஹ் நன்மை செய்வதற்காக நமக்கு அருள் பாலித்திருக்கிறான், நன்மையிலே பயணிப்பதற்கான வழிவகைகள் அல்லாஹ் தந்திருக்கிறான். இரண்டாவது, அல்லாஹ் அந்த செயல்களுக்கு கொடுக்கக்கூடிய கூலியை நமக்கு தந்திருக்கிறான். எனவே இரண்டும் அல்லாஹுடைய அருள் என நினைத்து நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். வமன் வஜத கைர தாலிக், அதுவல்லாமல் வேறொன்றை நன்மைக்கு மாற்றமான ஒன்றை பெற்றுக்கொண்டால் அது அவனது கெட்ட செயல்களுக்கான தண்டனையாக அல்லாஹ் கொடுத்திருப்பான். ஃபலா யலூமன்ன இல்லா நஃப்ஸா, தனது ஏடுகள் தனது விருப்பத்துக்கு மாற்றமாக அமைகின்ற போது தன்னை தானே நொந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஏனென்றால் அவனது ஏடுகள் அவனது இடக்கரத்திலே கொடுக்கப்படுகின்ற போது அந்த பதிவேட்டிலே மிக விரும்பத்தகாத செயல்கள் பதியப்பட்டிருக்கின்ற போது அது அவன் அநியாயம் செய்யப்படவில்லை, மாறாக அது அவனது செயல். எனவே கெட்டவை கிடைத்து விட்டதென்று அல்லது விரும்பத்தகாததை நான் பெற்றுக்கொண்டேன் என்று நான் அநியாயம் இழைக்கப்பட்டுள்ளேன் என்று ஒருபோதும் கூறிவிட முடியாது. தன்னைத்தானே நொந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில வேளை ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள் அவனிலிருந்து வெளிப்படுகின்ற போது அவனது உள்ளம் சொல்லும், உண்மையிலே இந்த செயல் எனக்கு பொருத்தமற்ற ஒரு விரும்பத்தகாத செயல் என்று அவனது உள்ளமே கூறும். அவனது இருதயம் அவனுக்கு சாட்சியாக அமையும். சில வேளை அவனது நாவே சொல்லும், அவனது நாவு மொழியும், நான் செய்யக்கூடிய அல்லது நான் பேசக்கூடிய இந்த வார்த்தை, இந்த செயல் உண்மையிலே பொருத்தமற்றது என நாவே சில வேளை மொழியும். எனவே இந்த தன்னைத்தானே அவன் நொந்து கொள்ளட்டும் என்ற அந்த வார்த்தைக்கு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறும்போது விளக்கம் கூறுகிறார்கள். ஃபமன், அதாவது வமன் வஜத கைரதாலி, அவனுக்கு விரும்பத்தகாத ஒரு விடயத்தை அவன் பெற்றுக்கொண்டால் அவனுக்கு அல்லாஹ் நல்ல தேக ஆரோக்கியத்தையும் நற்செயல்களிலே ஈடுபடுவதற்கான சந்தர்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆனால் அவனது மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு அவன் அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே நபி அவர்கள் காட்டிய முறையிலே நடப்பதற்கு வழி தவறி விட்டான் வழி தவறிவிட்டான். எனவே தன்னைத்தானே நொந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே இந்த ஹதீசுல் குதுசியிலே கூறக்கூடிய அந்த பத்து விடயங்களையும் நாம் நுணுக்கமாக பார்ப்போம் என்றால் செய்தி. இது அறிவிப்பாளர் தொடர் வரிசையிலே மிகவும் அதி உயர்ந்த நிலையிலே இருக்கக்கூடிய செய்தி. நபி அவர்கள் அல்லாஹ்வை தொட்டும் அறிவிக்கக்கூடிய செய்தி. இந்த அறிவிப்பாளர் தொடு அறிவிப்பாளர் தொடரை பொறுத்தவரையிலே இந்த அல்லாஹ்வை தொற்றும் நபி அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி ஹதீசுல் குதுசி என்று கூறுவார்கள். இது அல்லாஹ் அறிவிக்கக்கூடிய செய்தி. இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் நேரடியாக அறிவிக்கப்படக்கூடிய செய்தி, இது மர்ஃபுஆ, ஒரு உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய செய்தி என்று சொல்லப்படும். மூன்றாவது, ஒரு நபித்தோழரை தொட்டும் ஒரு செய்தி அறிவிக்கப்படுமானால் அது மௌகூஃபா, அந்த சஹாபியிடத்திலே நிறுத்தப்பட்டதாக மௌகூஃபா என்று சொல்லப்படும். நான்காவது, ஒரு தாபியின் சஹாபாக்களை தொடர்ந்து வரக்கூடிய ஒருவரை தொட்டும் அறிவிக்கக்கூடிய செய்தியை மக்தூஆ, அதாவது துண்டிக்கப்பட்டது, அறிவிப்பாளர் துண்டிக்கப்பட்ட வரிசை என்பதாக சொல்லப்படும். எனவே அறிவிப்பாளர் வரிசையிலே அது உச்சகட்டத்திலே இருப்பது அல்லாஹ்வை தொட்டும் நபி அவர்கள் அறிவிப்பது, இரண்டாவது நபி அவர்களை தொட்டும் நேரடியாக அறிவிக்கப்படுவது, மூன்றாவது ஒரு சஹாபியை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய செய்தி, நான்காவது நிலைத்திலே இருக்கக்கூடியது ஒரு தாபிஇ அவர்களை தொட்டும் அறிவிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. உதாரணமாக உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியை நாம் எவ்வாறு சொல்வோம் என்றால் அது மௌகூஃப், ஏனென்றால் அவர் ஒரு சஹாபியாக இருக்கிறார். அதே நேரத்திலே முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை தொட்டும் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியை மக்தூ, அதாவது இடையிலே துண்டிக்கப்பட்டது என்று கூறுவார்கள், ஏனென்றால் அவர் ஒரு தாபியாக இருக்கிறார். இரண்டாவதாக இந்த ஹதீஸுல் குதுசியிலே நாம் பெறக்கூடிய படிப்பினை என்னவென்றால், இந்த ஹதீஸுல் குதுசியை பொறுத்தவரையிலே சுருக்கமாக அல்லாஹுவை தொட்டும் நபி அவர்கள் அறிவித்தார்கள் என்று மாத்திரம் சுருக்கி கொண்டால் போதுமானதாகும். அதுவல்லாமல் இந்த வார்த்தை அல்லாஹின் புறத்தில் உள்ளதா அல்லது பொருள் அல்லாஹின் புறத்தில் உள்ளதா என்ற விரிவாக்கம் நமக்கு தேவையற்றது. ஹதீஸுல் குதிசியை பொறுத்தவரையிலே அல்லாஹுவை தொட்டும் நபி அவர்கள் அறிவித்த செய்தி என்று மாத்திரம் சொல்லிக் கொண்டால் அதுவே மிகவும் போதுமானதாகும். மூன்றாவது, இந்த ஹதீசுல் குதுசி என்பது அல்லாஹுடைய வார்த்தை என்பதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அல் குர்ஆனிலே பல விடயங்கள் இவ்வாறு கூறப்படுவதை நாம் காணலாம். ஏனென்றால் சில வேளை ஒரு அசரீரி அல்லாஹுடைய செய்திகள் ஒரு சத்தமாகவும் வரும் என்ற செய்திகள் இருப்பதனால் இந்த வார்த்தை அல்லாஹுக்குரியது என்பதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். நான்காவதாக, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அநியாயம் செய்வதற்கு சக்தி உள்ளவன் இருந்தும் அதனை அவன் தன் மீது ஹராமாக்கியுள்ளான். காரணம், அவன் நீதியாளன், நேர்மையாளன் என்பதை இந்த அநியாயத்தை தன் மீது தடுக்கப்பட்டிருப்பதை வைத்து நாம் புரிந்து கொள்ளலாம்.
சில வேளை அவன் அநியாயம் செய்வதற்கு சக்தி இல்லை என்று சொன்னால் அவன் அநியாயம் செய்வதற்கு சக்தியற்றவன். எனவே அவ்வாறல்ல, அல்லாஹுக்கு முடிந்திருந்தும் முழுமையான சக்தி பெற்றிருந்தும் அவனது பரிபூரண நீதியின் காரணமாக அநியாயத்தை தன் மீது ஹராமாக்கியுள்ளான் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே போன்று இந்த பண்பு, அநியாயம் என்ற விரும்பத்தகாத பண்பு அல்லாஹுக்கு இருக்க முடியாத பண்பாகும். ஏனென்றால் அவன் பரிசுத்தமான பரிபூரண நீதியாளனாக இருக்கிறான். அதே போன்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தன் மீது விரும்பியதை தடுத்துக் கொள்ளலாம், அவன் விரும்பியதை தடுத்துக் கொள்ளலாம் அல்லது கடமையாக்கிக் கொள்ளலாம். இது அல்லாஹுக்குரியது. மனிதர்களை பொறுத்தவரையிலே அந்த அதிகாரம் நமக்கு கொடுக்கப்படவில்லை. எதனை அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கிறானோ அவைகளை ஹலாலாகவும், எவைகளை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறானோ அவைகளை ஹராமாகவும் தான் நாம் எடுக்க வேண்டும். நமக்கு அந்த அதிகாரம் இல்லை. ஏழாவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அலா நஃப்சி, என்னின் மீது நான் ஹராமாக்கி கொண்டுள்ளேன் என்று சொல்கின்ற போது அல்லாஹ்வுடைய தாத்தின் மீது அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ளலாம். இது அல்லாஹ்வுடைய பண்புகள் அல்ல. உதாரணமாக கேள்வி, பார்வை, பேச்சு, இது போன்ற அல்லாஹ்வுடைய பண்புகளை கூறுவதல்ல. மாறாக அல்லாஹ்வுடைய தாத்தின் மீது அலா நப்சி என்று கூறுவதனூடாக தன் மீதே அவன் ஹராமாக்கி கொண்டுள்ளான் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே போன்று அல்லாஹ் கூறுகிறான், உங்களுக்கு மத்தியிலே ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்வதை நான் ஹராமாக்கி இருக்கிறேன். இது தனக்குத்தானே அநியாயம் செய்வதையும் குறிக்கும், ஒருவர் பிறருக்கு அநியாயம் செய்வதையும் குறிக்கும். எனவே அநியாயம் என்பது நிகழ்ந்துவிடக் கூடாது என்பதை அல்லாஹ் கண்டிப்பாக ஹராமாக்கி இருப்பதை காணலாம். அதே போன்று அல்லாஹ் மேலும் இந்த ஹதீஸினூடாக நாம் புரியக்கூடிய ஒரு செய்தியாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான், நீங்கள் அனைவர்களும் வழிகேட்டிலே இருக்கிறீர்கள், நான் நேர்வழி படுத்தியவர்களை தவிர. எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே நேர்வழியை தொடராக கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் அல்லாஹ்விடத்திலே. அதே போன்று நீங்கள் வழிகேடர்கள் என்று சொல்லுகின்ற போது அதனை அழிக்கக்கூடிய ஒரு சக்தி உள்ளதுதான் அறிவாக இருக்கிறது. எனவே இந்த அறிவு என்பது அமல்களிலே சிறப்பான செயல்களில் ஒன்றாக இருக்கின்றது என்பதை இஸ்லாம் ஆர்வமூட்டிருப்பதை காணலாம். இமாம் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்ற போது கூறுகிறார்கள், இந்த இல்ம் அறிவை பொறுத்தவரையிலே அவனுடைய அந்த அறிவு தேடலின் எண்ணம் தூய்மையாக இருக்கும் என்றால் அதற்கு நிகராக எதுவுமே அமைய மாட்டாது என்று கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹுக்காக அறிவு தேடலிலே பயணிப்பது ஒரு உயர்ந்த செயல் என்பதை கூறுகிறார்கள். அதே போன்று நேர்வழி என்பது அல்லாஹ்விடத்திலே தான் நாம் கேட்க வேண்டும். எனவே இந்த நேர்வழியை அல்லாஹ்வை தவிர்த்து வேறு எங்காவது வேறு யாரிடத்திலாவது நாம் கேட்டு பயணிப்போம் என்றால் உண்மையிலே அது விரும்பத்தகாத ஒரு கேவலமான விடயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நேர்வழி என்பதை நேர்வழி கொடுக்கக்கூடிய அல்லாஹ்விடத்திலே தான் கேட்க வேண்டும்.
அதே போன்று இந்த ஹதீஸிலே நாம் பெறக்கூடிய படிப்பினை, அடியார்களை பொறுத்தவரையிலே அடிப்படையிலே அவர்கள் பசித்தவர்கள். எனவே அந்த அடியார்களுடைய உடலுக்கு தேவையான அந்த உணவகங்களை அல்லது பசி தீர்க்கக்கூடியவைகளை உருவாக்குவதற்கு மனிதன் சக்தியற்றவன். எனவே உணவு தேடலை அல்லாஹ்விடத்திலே தான் நாம் கேட்க வேண்டும். அந்த உணவு தேடலை பொறுத்தவரையிலே அல்லாஹ்விடத்திலே எனக்கு உணவளிப்பாயாக என்று கேட்கலாம். அதே நேரத்திலே அந்த உணவை தேடி நாம் நாம் முயற்சிக்கலாம், பல பயணங்களை மேற்கொள்ளலாம், அல்லாஹ்வுடைய சிறப்பை நாடலாம். எனவே இவைகள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே உணவை வேண்டுவதாகத்தான் கருதப்படும். எனவே உணவை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அடுத்ததாக அடிப்படையிலே மனிதர்களை பொறுத்தவரையிலே அவர் நிர்வாணிகள், அதாவது நிர்வாணமானவர்கள். சிறியவர்களை பொறுத்தவரையிலே தாயுடைய வயிற்றிலிருந்து உலகத்திலே பிறந்து வருகின்ற போது அங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவர்களுக்கு ஆடை அணிவிக்கிறார்கள். எனவே அவர்கள் நிர்வாணமானவர்கள். அதே போன்றுதான் அதி உச்சகட்ட வயது முதிர்ந்தவர்களாக மாறினாலும் கூட இன்னும் ஒருவர் தான் ஆடை அணிவிக்க வேண்டும். எனவே ஆடையை பொறுத்தவரையிலே அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும். அல்லாஹ் ஆடை அணிவிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதே போன்று தனது அடியார்கள் மீது அல்லாஹ் எவ்வளவு கருணையாளனாக இருக்கின்றான் என்றால், இவைகளை எல்லாம் கூறி ஆடை, உணவு, நேர்வழி இவைகளை என்னிடத்தில் கேளுங்கள், நான் கொடுக்கின்றேன், நீங்கள் என்னிடத்தில் தேவையுடையவர்களாக இருக்கின்றீர்கள் என்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுக்கு கூறுவதை நாம் காணலாம். எனவே இது அடியார்கள் மீது கொண்ட அன்பாக, கருணையாக இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் என்னிடத்திலே கேளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அதே போன்று இந்த ஹதீஸிலே பெறக்கூடிய படிப்பினை ஒன்றுதான், ஆதமுடைய மனிதனை பொறுத்தவரையிலே அதிகமாக பாவம் செய்யக்கூடியவர்கள். எனவே பாவம் செய்யக்கூடிய மனிதர்கள் அந்த பாவங்கள் எத்துணை பெரியதாக இருந்தாலும் அதனை மன்னிப்பதற்கு ஒருவன் இருக்கிறான், அவன்தான் அல்லாஹ் என்று உணர்ந்து அந்த உணர்வின் ஊடாக பாவ மன்னிப்பை தேட வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகின்ற போது அனைத்து பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். கேட்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். சில வேளை சில செயல்கள், உதாரணமா ஐந்து நேர தொழுகைகள், வாரா வாரம் நிறைவேற்றக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை ஒரு ஜும்ஆவிலிருந்து இன்னொரு ஜும்ஆ, அதே போன்ற ஒரு ரமலான் மாதத்திலிருந்து இன்னொரு ரமலான் மாதம், இந்த இடைப்பட்ட காலத்திலே பெரும் பாவங்கள் நடைபெறாமல் இருந்தால் இந்த செயல்கள், ஐந்து நேர தொழுகை, நோன்பு, ஜும்ஆ, நமது சிறிய பாவங்களை மன்னிக்கப்படுவதற்கு ஒரு காரணமாக அமையும் என்பதை நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
அதே போன்று நாம் பெறக்கூடிய படிப்பினை ஒன்றுதான், அரசாட்சியிலே அல்லாஹ் முழுமையானவன், அவனுக்கு படைப்பினங்களிடத்திலே எந்த தேவையும் அற்றவன். அதே போன்று ஒரு மனிதனிடத்திலே கெட்டவை நல்லவை உருவாவதற்கு இருக்கக்கூடிய இருப்பிடமாக நாம் கருதப்பட வேண்டியது உள்ளமாக இருக்கிறது. அந்த இதய இதயத்தின் ஊடாகத்தான் கெட்டவைகளும் நல்லவைகளும் வெளிப்பர வெளி வெளிவரப்போகின்றன. எனவே அந்த உள்ளத்தை நாம் பரிசுத்தமானதாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ் விசாலமானவன், கொடை வழங்கக்கூடியவன். அதனால் தான் மனிதர்கள் அனைவர்களும் ஒரு இடத்திலே ஒன்று சேர்த்து ஒவ்வொருவரும் அவரது தேவைகளை கேட்டால் அவைகளை வழங்குவதற்கு நான் சக்தி உள்ளவனாக இருக்கின்றேன், அதனூடாக எனது ஆட்சியிலே எதுவும் குறைந்து விடப் போவதில்லை என்று அல்லாஹ் கூறுகிறான். அதே போன்று நாம் மனிதர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து கேட்கின்ற போது அது துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகவும் நெருக்கமாக இருக்கின்றது என்று இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை, அதே போன்று பெருநாள் தொழுகை, மலை தேடி தொழும் தொழுகை, அரஃபா தினம், இவைகள் மக்கள் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து ஒரே நேரத்திலே கேட்கின்ற போது அது ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகவும் நெருக்கமாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளலாம். எவ்வாறு கேட்க வேண்டும் என்பதை நபி அவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். அந்த முறைகளை பேணி அனைவருமாக கேட்கின்ற போது துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகவும் நெருக்கமாக இருக்கின்றது என்பதை இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போன்று அல்லாஹ் யாருக்கும் அநியாயம் செய்து விட மாட்டான். அவர்களுடைய ஏடுகள் நன்மையாக அவனுக்கு விருப்பத்துக்கு உட்பட்டதாக அமையும் என்றால் அவன் நல்ல செயல் செய்வதற்கு அல்லாஹ் அருள் புரிந்திருக்கிறான். அதே அல்லாஹ் தான் இந்த நிரப்பமான கூலியை தருகின்றான். எனவே அல்லாஹ்வை புகழ வேண்டும், அல்லாஹுக்கு நன்றி உடையவனாக இருக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை பற்றி கூறுகின்ற போது ஒரு படற்கையான வார்த்தையிலே கூறுவதை கூறலாம். எனவே ஒருவர் ஒரு விடயத்தை கூறும் போது தன்னை பற்றி கூறுகின்ற போது அவர் என்ற படற்கர் பட படற்கை வார்த்தையினூடாக பயன்படுத்தலாம் என்பதை இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். இறுதியாக இந்த ஹதீஸினூடாக பெறக்கூடிய படிப்பினை, நமது ஏடுகள், நமது பதிவேடுகள் நமது விருப்பத்துக்கு மாற்றமாக கிடைக்கும் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தன்னை தானே தான் நொந்து கொள்ள வேண்டுமே அல்லாமல் பிறரை நொந்து கொள்வதனூடாக அல்லது வேறு பல காரணங்கள் கூறுவதனூடாக எந்த பயன்பாட்டையும் பெற்றுக்கொள்ள மாட்டோம். எனவே இந்த ஹதீசுல் குதுசியிலே அல்லாஹ் கூறக்கூடிய அநீதியை நாம் ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். நேர்வழியை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். உணவை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். ஆடையை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும்.
நாம் அல்லாஹுக்கு எந்த தீங்கையும் பயனையும் கொடுத்து விட முடியாது. எனவே அனைத்து விடயங்களையும் அல்லாஹ்விடத்திலே கேட்போம். அந்த செயல்கள் நல்லதாக இருக்கும் என்றால் மறுமையிலே அவைகளை சேமித்து நல பல நிரப்பமான கூலிகளை தருவதற்கு அல்லாஹ் காத்து கொண்டிருக்கின்றான் என்ற செய்தியை இந்த இருபத்தி நாலாவது ஹதீஸினூடாக நாம் பாடமாக எடுத்துக்கொண்டு அனைத்தையும் அல்லாஹுடன் தொடர்பு பட்டதாக அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடியவர்களாக நமது பண்பாடுகளை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் அடியார்களான எம்மை அந்த எஜமானனான அல்லாஹுடன் நேரடி தொடர்பு கொண்டவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக.